Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் வேர்க்கடலை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேர்க்கடலை அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த சிற்றுண்டி, அதாவது ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சிலர் இதை வேக வச்சு சாப்பிடுவாங்க, சிலர் வறுத்து சாப்பிடுவாங்க, சிலர் கடலை மிட்டாயா கூட இதை சாப்பிடுவாங்க. இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். நம்ம அடிக்கடி சாப்பிட்ற மிச்சர் மாதிரியான ஸ்நாக்ஸ்லையும் வேர்க்கடலையை சேர்க்குறாங்க. இது எளிதில் கிடைக்கக்கூடியது, விலை மலிவானது. பாதாம், பிஸ்தா இந்த மாதிரியான பருப்புகளோட சக்தி வாய்ந்ததாக இருந்ததா கூட விலையில பார்த்தோன்னா அந்த பாதாம் பிஸ்தாவை விட இது மலிவானது அப்படின்னு சொல்லலாம். இந்த வேர்க்கடலையில நிறைய நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. வேர்க்கடலை அப்படிங்கிறது உண்மையிலேயே பீன்ஸ், பயறு, சோயா இது மாதிரியான பயிர்களோட ஒரே குடும்பத்தை சேர்ந்த பருப்பு வகை தான். ஆனால் வேர்க்கடலை தனித்து நிற்கிது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, வேர்க்கடலையை பச்சையாவே சாப்பிடலாம். அதனால தான் வேர்க்கடலையை கடலைப்பருப்பு, பீன்ஸ் இதை காட்டிலும் பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்புகளை காட்டிலும் சிறந்தது அப்படின்னு சொல்கிறோம். சரி வாங்க, வேர்க்கடலை என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். வேர்க்கடலை ஊட்டச்சத்துக்களோட ஆற்றல் மையம். வேர்க்கடலையில மோனோ பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகளோட வளமான மூலமா இருக்கு. இது உடலுக்கு ஆரோக்கியமான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களாக கருதப்படுது. கார்போஹைட்ரேட்டுகள் குறைவா இருந்தாலும் தாவர புரதங்கள் நிறையவே இருக்கு. எந்த ஒரு உணவு முறையை பின்பற்றவங்களும் வேர்க்கடலை புரதத்தோட சிறந்த ஆதாரமா அமையுது அப்படின்னு சொல்லலாம். வேர்க்கடலையில vitamin E, vitamin B1, vitamin B3, vitamin B9, magnesium, phosphorus, தாமிரம் இது மாதிரியான சத்துக்களும் நிறைஞ்சிருக்குது. ரெஸ்வரெட்ரால், பீனோலிக் அமிலம், பிளனவாய்டுகள், அர்ஜினைன் இது மாதிரியான சேர்மங்களும் வேர்க்கடலையில நிறையவே இருக்கு. இது எல்லாமே அபரிவிதமான ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு அள்ளி தரக்கூடியதா இருக்கு. அது இல்லாம வறுத்தெடுக்கிறது, வேக வைக்கிறது இது மாதிரியான சமையல் முறைகள் இந்த ஊட்டச்சத்துக்களோட செறிவை இன்னும் அதிகரிக்கும். இது வேர்க்கடலைய நம்ம அன்றாட உணவுல எடுத்துக்கிறப்ப இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல வேர்க்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வேர்க்கடலையில கார்போஹைட்ரேட்டுகள் குறைவாகவும் புரதம், நார்ச்சத்துக்கள் இது மாதிரியான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவும் இருக்கிறதுனால ஆரோக்கியமான உடல் நிறை குறியீட்டை, அதாவது BMI பராமரிக்க உதவக்கூடியதா இருக்கு. ஒரு கையளவு வேர்க்கடலை சாப்பிட்டாலே போதும், உங்களோட பசி அடங்கி நீங்க நிறைவா உணர்வீங்க.
இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல வேர்க்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வேர்க்கடலையை சாப்பிட்றது குறைந்த அடர்த்தி கொழுப்பு புரதம் ஒட்டுமொத்த கொலஸ்ட்ரால் அளவை சிறப்பாக ஒழுங்குபடுத்துறதோட தொடர்புடையதாக இருக்கு. இந்த பண்பு நிச்சயமாவே உங்களோட இதயத்துக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன் பார்த்தோன்னா இது உங்களோட ரத்த நாளங்களை தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கிறது. அடைப்புகள், இதய நோய்கள் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி வேர்க்கடலை எடுத்துக்கிறது நல்லது. தசைகளை உருவாக்குறதுல வேர்க்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வேர்க்கடலை மாதிரியான தாவர புரதங்கள் நிரம்பிய உணவு ஜிம்முக்கு போகிறவங்களுக்கெல்லாம் மெலிந்த தசையை உறுதியான தசையாக உருவாக்க உதவுது. வேர்க்கடலை இருக்குல்ல, அது தசை வளர்ச்சிக்கும் தசை பிரச்சனையை தீர்க்கவும் உதவுது அப்படின்னு நீங்கள் நம்பலாம். அதனால தான் உடற்பயிற்சி ஆர்வலர்கள், விளையாட்டு வீரர்கள்லாம் வேர்க்கடலை பொடியை புரத சப்ளிமெண்ட்டாக சாப்பிட்றாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல வேர்க்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வேர்க்கடலையில கலோரிகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உயர் ரத்த அழுத்தம் அப்படி இல்லைன்னா டேஷ் டயட்டை நிறுத்துறதுக்கான உணவு அணுகுமுறைகளோட ஒரு பகுதியாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. இந்த ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் உங்களோட ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் அளவை சிறப்பாக கட்டுப்படுத்துகிற திறனை பல்வேறு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகள் கூட வேர்க்கடலையை சாப்பிடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. வேர்க்கடலையை தினமும் யார் வேணாலும் சாப்பிடலாம். முதுமையை தடுக்கிறதுல வேர்க்கடலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வேர்க்கடலையில ரெஸ்வரெட்ரால் அப்படிங்கிற பயோ ஆக்டிவ் சேர்மங்கள் இருக்கு. இது வயதான எதிர்ப்பு செல் செயல்பாட்டை மேம்படுத்துது. வேர்க்கடலையை சாப்பிட்றது வயதான அறிகுறிகளை காட்டாம என்றும் இளமையா நம்மளை வச்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும். குறிப்பு: பலருக்கு கடுமையான வேர்க்கடலை ஒவ்வாமை இருக்கிறத கண்டிப்பா நீங்க கவனிக்கணும். இவங்கெல்லாம் எந்த வடிவத்திலையும் வேர்க்கடலையை சாப்பிட்றத தவிர்க்கணும். உங்களுக்கு ஒவ்வாமை இருந்துச்சுன்னா வேர்க்கடலையை வறுத்தோ வேக வச்சோ கடலை மிட்டாயா கூட நீங்கள் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுறதே நல்லது. வேர்க்கடலையை சாப்பிட்றப்பையும் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழியை ஞாபகத்தில் வச்சுட்டு அளவோடு சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக வேர்க்கடலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்று உபாதைகள் அது உருவாக்கிரும். வேர்க்கடலையை சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மசாலா போட்ட வேர்க்கடலையை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்ப வறுத்த வேர்க்கடலையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. வேக வச்ச வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் தினைக்கும் ஒரு கையளவு வேர்க்கடலை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் வேர்க்கடலையை சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.